நாங்கள் இன்றைக்கு வடை சுடுவோம். 2 சுண்டு உளுத்தம்பருப்பு நான் நினைச்சு 4 மணித்தியாலம் ஊற விட்டு கழுவி வச்சிருக்கிறேன். இதை நல்லா அரைப்போம். இப்போ இதை முதல்ல அரைப்போமா. பாருங்க, சரியான டைட்டாக இருக்குது. அதால் நான் இந்த இவ்வளவு தண்ணி விட போகிறேன். கொஞ்சம் விட காணும். இப்போ பாருங்க, அரைப்பட்டுட்டு நான் இதுக்கு கணக்காக இந்த அளவு இந்த இவ்வளவு பெருஞ்சீரகமும் போட போகிறேன். பெருஞ்சீரகம் போட்டுட்டு இதுக்கு அளவாக 2 சுண்டுக்கு அளவாக உப்பு போடுவோம். நான் கோதுளுந்து தான் எடுத்தேன். நான் 2 சுண்டு, அதுக்கு தக்கன உப்பு போடுவோம். இந்த இவ்வளோ உப்பு போட காணும். 2 வெங்காயம் வெட்டி போட்டிருக்கு. இதையும் 3 பச்சை மிளகாய், 2 சுண்டு உளுந்தண்டபடியாக 3 பச்சை மிளகாய், இது அரை மண்டபடியாக 3 போடுறோம். நுரைக்கும் இப்படி வெட்டி போடுவோம். சரி, இனி இது இருக்க வெங்காயம் எல்லாம் வேற வெட்டிட்டு இனி இதை வலித்து இதுக்கு போடுவோம். இதுக்கு 3 நெட்டு கருவேப்பிலை போட போகிறேன். இதை சின்ன சின்னதாக வெட்டி தான் போடுவோம். இனி இதை நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி குழைச்சிட்டு எண்ணெய் கொதிக்க விட்டு விடுவோம். இனி எண்ணெய் கொதிச்சிட்டு வடையை தப்பி போடுவோமா. பாருங்க, முறுக்கமில்லை ஆஞ்சிருக்கு. இதை பிரட்டி விடுவோம்.
வடை பொரிஞ்சிட்டு இங்கே பாருங்க அப்படின்ட்டு எடுக்க பாருங்க.